நான் Vanilla Amma பேசுகிறேன். அங்காளம்மா ஆலயம் வச்சுருக்கோம், நடத்திட்டு வரோம். இத்தனை வருஷமாக, பன்னெண்டு வருஷம் ஆகுது இந்த அம்மா வச்சு. இது வரைக்கும் வந்து கல்யாணம் ஆகாதவங்களுக்கு, குழந்தை இல்லாதவங்களுக்கு, நிறைய பிரச்சனையில் இங்கே வரவங்களுக்கு எல்லாமே அந்த அம்மா தீர்த்து கொடுத்துட்ருக்காங்க. இப்போ வந்து செய்வான பிரச்சனை பற்றி பேசுகிறோம். நிறைய பேருக்கு நிறைய பிரச்சனைங்க இருக்குது. படுத்து தூங்குறப்போ நிம்மதியாக தூக்கம் வராது. நிறைய பிரச்சனைங்க, வீட்டில் அவங்களுக்குள்ள சண்டைங்க வருது. நிறைய பிரச்சனை வந்து அவங்களுக்குள்ளே பிரிஞ்சு போகிற நிலைமையிலையும் வர வருது. போகிற வழியில் ஆக்சிடெண்ட் ஆகுது, அடிபடுது. பத்து ரூபா வந்தால் இருபது ரூபா செலவாயிட்டிருக்கு. எதனால தெரியாதவே நிறைய பேர் ரொம்ப கஷ்டப்பட்டுட்ருக்காங்க. அது வந்தாக்கா இந்த ஏகத்து மூலிமா இந்த விஷயங்கள்லாம் செய்வான இருந்தாலும், கட்டாக இருந்தாலும், எந்த பிரச்சனையாக இருந்தாலும் இங்கே அமாவாசைக்கு ஏகம் நடத்துகிறோம், மிளகாய் ஏகம் நடத்துகிறோம். அந்த ஏகத்தில் அந்த பிரச்சனை ஃபுல்லாக நாங்கள் சரி பண்ணி கொடுக்குறோம். இந்த அக்னி சட்டி ஒரே அஞ்சு நாளில் தான் இவர் வந்தார். இந்த நாகக்கன்னி அம்மாவும் இவரும் அஞ்சு நாளில் தான் வந்தாங்க. ஒரே அஞ்சு நாள் தான் டைம் கொடுத்தாங்க. இங்கே யாருக்குமே தெரியாது இவங்க வந்தது. நாங்களே பூஜை பண்ணி அஞ்சு நாளில் நாங்கள் இவங்கள வச்சோம். காமாட்சி அம்மா இருக்காங்க பாருங்கள். ஒரு ஆறு வாரம் அந்த அம்மா எல்லைக்கு போனேன். அஞ்சு வாரம் தான் போனேன். ஆறாவது வாரம் அந்த அம்மா இந்த எல்லைக்கு வரேன்னு சொல்லிட்டு எல்லை சுற்றிட்டு வந்தாங்க. போய் கூடுவாஞ்சேரி, திருவேற்காடு அவங்கவுங்க வீட்டில் பூஜை வாங்கி தான் இந்த அம்மா வந்தாங்க. இந்த அம்மா ஒரே ஒரு அஞ்சு நாள், இவங்க ஒரு ஒரு வாரம் தான் என்னை வ எடுத்து வந்து வைக்கணும்னு வராகி அந்த அம்மா அப்படி தான் வந்தாங்க. இந்த அம்மா ஊஞ்சலில் உக்காருவாங்க. அப்போ வந்து வச்சே ஆகணும்னு சொல்லிட்டு அப்போ சின்ன அம்மாவை நான் எடுத்துகிட்டு வந்துட்டேன், அங்காள பரமேஸ்வரி. இவர் வந்து ஒரு வாரம் ஐயப்பன் பூஜைக்கு, பொது பூஜைக்கு வந்திருக்காரு. வைக்கவே கூடாதுன்னு நினச்சேன். ஆனால் வந்து எங்களை தூங்கவும் விடலை, ஒன்றும் இல்லை. யார் கேட்டாலும் அவர் வருவார், அவர் பொது பூஜைக்கு போவார் அப்படின்னாங்க. எனக்கு வைக்கிற ஐடியாவே கிடையாது. ஏன்னா ஐயப்ப சாமி வீட்டில் இருக்கக்கூடாதுல்ல அப்படின்னு சொல்லிட்டு வைக்கல. ஆனால் வந்து அவர் வருவன்னு அவரே இஷ்டப்பட்டு எங்கள் வீட்டுக்கு வந்திருக்காரு. இவங்களுக்கு தான் இப்போ இடம் பத்தலை, பெரிய ஆலயமாக கட்ட போகிறோம்.